அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டு பங்குனி உத்திரமானது ஏப்ரல் 10ஆம் தேதி பிற்பகல் 12 மணி 24 நிமிடத்திற்கு தொடங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி பிற்பகல் 3 மணி 10 நிமிடத்திற்கு முடிவடைகிறது. பங்குனி மாதத்தில் பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நன்னாளே பங்குனி உத்திரமாகும். தெய்வங்களின் தெய்வீக திருமணங்கள் நடந்த நாளும் இந்த நாளே. பங்குனி உத்திரத்திற்கான விரத முறைகளை அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப அன்றைய நாளிலோ அல்லது ஒரு வாரத்திற்கு முன்பாகவோ தொடங்கலாம். அந்த சுப தினத்திற்கு முன்னதாகவே வீட்டை சுத்தப்படுத்தி பங்குனி உத்திரம் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி பூஜை செய்ய வேண்டும். பங்குனி உத்திர நாளில் விரதம் இருந்து பூஜை செய்து சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமானை வழிபட்டால் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் தீர்ந்து திருமண தடைகள் போன்றவை நீங்கி வாழ்வில் நல்ல நேர்மறையான மாற்றங்கள் கிடைக்கும். அத்துடன் திருமணத்திற்காக பிரார்த்தனை வைத்திருப்பவர்கள் கோயில்களில் நடக்கும் திருக்கல்யாணம், அபிஷேகம், ஆராதனைகள் ஆகியவற்றில் கலந்து கொள்வது மிகுந்த நன்மைகளை உண்டாக்கும். நன்றி, வணக்கம்.